நடராஜன் சார், உங்கள்கிட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ சார், இப்போ காலி பணியிடங்கள் ஏராளமாக இருக்குது. ஒரு அரசியல் தலைவர் சொல்கிறார், 60 லட்சத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்த வாக்குறுதியில் ஆண்டுக்கு 1,40,000 நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னாங்க. இப்போ 5.5 லட்சம் வந்திருக்கணும். ஆனால் வந்தது 10,000, 12,000, 34,000 தான் இந்த 4 வருஷத்தில்.
ஆமாம்,
இப்போ TNPSCயினுடைய பல்வேறு அதாவது குறைபாடுகள், தேர்வாணையத்தில் 15 லட்சம் பேர் எழுதுகிறான், 2000 பேருக்கு. இதெல்லாம் என்ன கணக்கு, என்ன விவகாரம் சொல்லுங்கள்.
அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அப்படிங்கிறது வந்து அவங்க எக்ஸாம் நடத்தி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறது நீங்கள் 34,000 சொன்னீங்களா?
ஆமாம் சார், 34,000.
ஓகே. அந்த 34,000 பேரும் முதல்ல எலிஜிபிள் கேண்டிடேட் தானா அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது.
சரி,
இங்கே வந்து ஊழல் வந்து அந்த அளவுக்கு ஊறி திளைத்து காணப்படுகிறது.
ஸோ அதுலேயும் ஊழல் வருது இல்லையா?
ஊழலின் உற்ற நண்பனாக TNPSC விளங்கி கொண்டிருக்கிறது.
அதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
சொல்கிறேன், சமீபத்தில் வந்து ஒரு 5000 போஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா TNPSC group 2 5000 போஸ்ட் ஃபில் பண்ணாங்க.
ம்
அதோடைய மெயின் எக்ஸாமினேஷன் வந்து லாஸ்ட் பிப்ரவரியில் நடத்தினாங்க.
ம்
பிப்ரவரி 2023 நடத்தினாங்க.
ம்
அந்த மெயின் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி 26 2023 மெயின் எக்ஸாம் நடத்துகிறாங்க.
ம்
அந்த மெயின் எக்ஸாம் நடத்தும் பொழுதே, அந்த முதன்மை தேர்வு நடத்தும் பொழுதே ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்க. அப்போவே ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஓடே, சரி சரி.
அப்போ உடனடியாக அந்த தேர்வை ரத்து பண்ணுறது யாருமே முன் வரலை. ஏனென்றால் பிப்ரவரி 28 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், மார்ச் 1 முதல்வர் அவர்கள் பிறந்த நாள்,
ஓ, 2024 23.
2023 23 நடந்த எக்ஸாம்.
சரி,
மார்ச் 1 முதல்வர் பிறந்த நாள், பிப்ரவரி 28 முந்தின நாள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அதனால் இதை பற்றி யாரும் பேசக்கூடாது. அப்புறம் நாளாச்சு, அப்படியே அதெல்லாம் ஒன்றும் நடக்கலன்னு சொல்லி எக்ஸாம் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. ஒரு மெயின் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டு ஒரு 50,000 பேர் எழுதியிருக்கிறாங்க. அந்த ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு 50,000 பேர் எழுதியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு 100 பக்கத்துக்கு எழுதியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். விரிவாக விடையலி டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமாம், நீங்கள் தான் சொல்லணும்.
ஒரு 2 மாதம் மேக்ஸிமம்.
அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை.
ஆமாம், உங்களுக்கு IAS examination result, main exam result maximum 45 டேஸில் போட்டுடுறாங்க.
மலம் இப்போ அது பண்ணிடலாம்.
1 மந்தில் போட்டு இவங்க 1.25 வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மெயின் எக்ஸாமினேஷன், குரூப் 2 எக்ஸாமினேஷன்
அதாவது பரீட்சை எழுதிய 10 பேப்பரை திருத்துறதுக்கு
திருத்தி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு 1.25 வருஷம்.
ஏன் இவ்வளவு காலதாமதம்?
அந்த ஏன் இவ்வளவு காலதாமதம்ங்கிறது அப்போ தெரியல.
சரி,
2023 பிப்ரவரி நடந்தது. 2024 ஏப்ரல் 8ஆம் தேதி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க.
1.25 வருஷம் கழிச்சு.
1.25 வருஷம். அப்புறம் மே மாதம் கவுன்சில் நடத்துகிறாங்க, ஜூன் ஜூலையில் போஸ்டிங் போடுறாங்க, ஆகஸ்ட்டுக்குள்ள எல்லோரும் போஸ்டிங் போட்டாச்சு. அப்புறமா வந்து இந்த 50,000 பேர் 5000 பேர் தானே போஸ்டிங்கு, இன்னும் 40,000 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் வேலை கிடைக்கல. ஸோ இப்போ TNPSC என்ன பண்ணாங்க, அனைவருடைய விடைத்தாள்களையும் நீங்கள் 500 ரூபா கொடுத்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாங்கிறாங்க. எக்ஸாம் எழுதி எல்லோரும் டவுன்லோட் பண்ணாங்க. இப்போ ஒரு கேள்வி, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் 4 மார்க் கொஸ்டின், நீலகிரி வரையாடு 4 மார்க் கொஸ்டின், அதாவது 3 4 மார்க் மொத்தம் 12 மார்க்.
எழுதியிருக்கிறார் ஒருத்தர். 12 ரெண்டு பேர் அதை திருத்துவாங்க, அந்த பேப்பரை 2 பேர் திருத்துவாங்க.
ஓ, ஒருத்தர் திருத்தப்புறம் மற்றவர் பார்ப்பாங்க.
இன்னொருத்தர் 2 பேருடைய ஆவரேஜ் மார்க் தான் ஒரு ரிசல்ட்டாக பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு திருத்தினவர் வந்து 12க்கு 10.5 மார்க் போட்டிருக்கிறார்.
ஒரு எத்தனைக்கு 3 போயிருக்கும், 3 கொஸ்டின் 3.
மூணு முன்னாங்க 12, 12க்கு 10.5 போட்டிருக்கிறாரு. அப்போ ரெண்டாவது திருத்தினவர் எத்தனை மார்க் போடுவார் சொல்லுங்களேன்?
சரி, 10.5ன்னா ஒரு 10 போடலாம், கரெக்டாக தான் போடலாம்.
ஃபஸ்ட் 10 போடலாம். ஆமாம்,
அக்கா ரொம்ப டிஃப்ரெண்ட் வரக்கூடாது. இவர் 10.5 போட்டால் அவர் 4 போட்டால் விளங்காத.
0 போட்டிருக்காரு.
அப்போ இதுதான் பாயிண்ட்.
0 போட்டிருக்காருங்க. இது வந்து ஆயிரக்கணக்கான தேர்வர்களுக்கு நடந்திருக்கு. ஆயிரக்கணக்கான தேர்வர்கள் அவர்களுடைய ஆன்சர் சீட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்துருக்குறாங்க 500 ரூபா கொடுத்து.
சரி, ஒரு 9 7 கூட போடலாம். 0ன்னா சம்மந்தமே இல்லையே.
ஒருத்தர் வந்து இங்கிலீஷ் எழுதியிருக்கிறார். மெயின் எக்ஸாமினேஷன் எப்படி எழுதியிருக்கிறாரு? இங்கிலீஷ் எழுதியிருக்கிறாரு. டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது இங்கிலீஷ் எழுதியிருக்காரு, நல்லா படிச்சு எழுதியிருக்காரு, 140 மார்க் வரும்னு எதிர்பார்க்குறாரு. டவுன்லோட் பண்ணி பார்க்கும்பொழுது அவருக்கு தமிழில் வந்திருக்குது. அவர் எழுதுனது இங்கிலீஷில், மார்க் ஆன்சர் சீட் வந்தது தமிழில்,
என்னையா என்ன
வந்தது 70 மார்க், அவர் எதிர்பார்த்தது 140 மார்க். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இங்கே வந்து உங்களுக்கு வேலைக்கு நீங்கள் பணம் கொடுக்கறது, உங்களுக்கு வேலை வேணும்னா நீங்கள் 20 லட்ச ரூபா கொடுங்க.
அடே இப்படி
ஆனால் நீங்கள் 20 லட்ச ரூபா கொடுத்து எழுதின வாங்கின மார்க்கு நான் நல்லாவே எழுதி வாங்கிடுவேன். அப்போ என்ன பண்ணணும், எனக்கு மார்க் குறைக்கிறதுக்கு இன்னொரு 20 லட்ச ரூபா கொடு.
இவ்வளோ பெரிய ஊழல். நடராஜன்
டாக்குமெண்ட் இருக்குது சார். அதாவது ஒருத்தர் எழுதியிருக்காரு, கிருஷி கர்மான் அவார்டு பற்றி எழுதுங்கிறாங்க. கிருஷினா என்ன அர்த்தம்? அக்ரிகல்ச்சர், விவசாயம். அப்படின்னா விவசாயம் சம்பந்தமான ஒரு விருது. அந்த பையன் எழுதியிருக்கிறான் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் பற்றி எழுதியிருக்கிறான், உறுப்பு மாற்றம் பற்றி எழுதியிருக்கிறான்.
ஐயோ,
டிபார்ட்மெண்ட்டே மாறிட்டு நல்ல அருமையாக விளங்கும் நாடு
8 மார்க் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஆவரேஜாக 4 மார்க்கு. அவனுடைய கட் ஆஃப் வந்து 146, அவன் எழுத்து மார்க் 148, 2 மார்க்கில் வேலைக்கு போயிட்டான். இது டாக்குமெண்ட் இருக்கு.
சார். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து மெடிக்கல் வந்துட்டாங்க சார்.
அப்படி இருக்கும்போது
சார் அக்ரிகல்ச்சரை பற்றி கேட்டால் ஆர்கன் ரீப்ளான்டேஷன் அது இதுன்னு
இதை வந்து இவ்வளவு தவறுகள் இது வந்து தெரிஞ்சு நடக்குது, தெரியாமல் நடக்குது, அதெல்லாம் ரெண்டாவது. தவறு நடந்துருச்சு, என்ன பண்ணணும்? TNPSC அதை ஒத்துக்கிட்டு அதை திருத்தம் பண்ணணும். இது வந்து தவறு நடந்திருக்குன்னு சொல்லுது. நான் நிறைய மீடியாக்களில் நான் பேசினேன். என் ஃபோட்டோவை போட்டு இவர் வந்து அவதூறை பரப்புகிறார், இவரை நம்பாதீங்கன்னு.
யார் சொல்கிறா?
TNPSC என்ன அவதூறு பரப்பிட்ட உங்கள்கிட்ட? நீங்கள் ரிலீஸ் பண்ண ஆன்சர் சீட்டு உங்கள் வெப்சைட்லேருந்து எடுத்தது, 500 கொடுத்து டவுன்லோட் பண்ணி எடுத்துருக்கிறா. ஒருத்தர் 2 பேருக்கு 0 மார்க் வந்தால் பரவாயில்ல, ஆயிரக்கணக்கான தேர்வுகளுக்கு 0 மார்க் வந்திருக்குது. எல்லாரும் வந்து என்ன செய்யன்னு தெரியல பசங்களுக்கு. சரி, கோர்ட்டில் கேஸ் போடுவோம், கேஸ் போட்டால் எத்தனை நாள் ஆகும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சூழ்நிலையில் நீங்கள் 34,000 பேர் 4 வருஷத்தை செலக்ட் பண்ணிருக்கான்னு சொல்லி சொல்கிறீங்களே, அந்த 34,000
34,000 எக்ஸாக்ட் ஃபிகர் 384 பேர். இப்போ இதில் வந்தால் ஒரு 40,000 வரும்.
34,384, இப்போ
இந்த ஆட்சி முடிய காட்டியும்
40,000, 40,000த்தில் 20,000 பேர் இப்படி தான் வந்திருக்கிறான். 20,000 பேர் நல்லா எழுதுனா வெளியில் உட்காந்துருக்கிறான். இதை யார் கேட்பாங்க? இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறு நடந்திருக்குது, சரி தெரியாமலே நடந்துருச்சு. ஒருத்தர் வந்து 0 மார்க் கண்டிப்பாக, அதாவது அது பர்டிகுலராக 29வது கேள்விக்கு 0 மார்க் போடு. எக்ஸாம் எல்லாருக்குமே 29வது கேள்விக்கு 0. இவங்க பேப்பரை பார்த்து திருத்தின மாதிரிலாம் தெரியல.
ஸோ இதுதான் TNPSC நிலைமை.
அதாவது தன்னை மறந்த நிலையில் திருத்திருக்காங்க.
தன்னை மறந்து நிறைய திருத்திருக்கிறாங்க. இது யாரும் சொல்லி திருத்துறாங்களா?
ஏதாவது ஊர் மண்டை குழப்பம் நம்ம அப்படியே வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக மண்டை குழப்பத்தில் தான் திருத்திருக்கிறாங்க.
மண்டை குழப்பத்தில்
இல்லைன்னா தப்பாக எழுதுனதுக்கு 8 மார்க் எவனா போடுவானா? இப்போ இந்த படிக்கிற பசங்க அவங்க என்ன தெரியும், பேப்பர் திருத்துறவன் ஏதோ ஒரு மைண்டில் வந்திருக்கிறான் போல. பேப்பர் திருத்தினவங்க தான் அவங்க குறை சொல்லுவாங்க. பேப்பர் திருத்துறவங்களுக்கு வந்து 0 மார்க் போட அவசியம் கிடையாது.
ரொம்ப கேலி குத்தா போச்சே. வாழ்வாதார நடராஜன் சார், இது வாழ்வாதார பிரச்சனை
அட்லீஸ்ட் வாழ்வாதாரம் சார். செல் கேஸ்ட்டு என்கிட்ட நிறைய பேர் கேஸ் போடலாம்னு சொல்லி அவங்க டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாங்க. அவங்ககிட்டலாம் பேசும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் நிறைய பெண்மணிகள் செல் கேஸ்ட்டு, அருந்ததியர், விமன், கணவன் இல்லை, தமிழ் மீடியம், பிபிஎல் இருக்கிற என்னென்ன ஒடுக்கப்பட்ட விஷயங்கள் என்னென்ன உண்டோ எல்லாமே அவங்க வெறும் 0.5 மார்க்கில் அவங்களுக்கு வேலை கிடைக்காம போச்சு. அவங்களுக்கு ஒரு கொஸ்டினுக்கு இல்லை, 4 கொஸ்டினுக்கு 0 போட்டிருக்கிறாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் போட்டிருந்தா கூட அந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருக்கும்.
இல்லை, எவ்வளோ பெரிய அநியாயம்
இதை கேட்பதற்கு, இதை கேட்டால் அவதூறு பரப்புறோம் அப்படின்னா வேற என்ன பரப்புவாங்க அவங்க மேலே?
இது. அவதூறு இல்லையே இது.
இது அவதூறே கிடையாது.
இது அவதூறு வேற என்ன பரப்போன்னு நினச்சேன், அவதூறு இல்லையே நீங்கள் சொல்.
இது வந்து உங்களுடைய இணையதளத்தில் நீங்கள் வெளியிட்ட ஆன்சர் சீட்டு, மாணவருடைய ஆன்சர் சீட்டு. அப்போது சரி இப்படி சொல்லிட்டாங்கன்னா அந்த படிக்கிற பசங்களாம் யாரும் இவரை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, பயந்துருவாங்க, ஒதுங்கிடுவாங்க. அதுதான். ஏன்னா இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வரக்கூடாது. அவங்களுடைய எண்ணம் என்னென்னா, இதை வந்து வெளியில் கொண்டு வந்துட்டோம், இதை 4 தலைவர்கள் பேசிட்டாங்க, ஒரு சோசியல் மீடியாவில் இது பரவிருச்சு, மீடியாவில் பரவிருச்சுன்னா அடுத்து கேள்வி கேட்பாங்க TNPSCயை. வெளிப்படைத்தன்மை வெளிப்படைத்தன்மை சொல்லி சொல்கிறீங்களே, என்ன வெளிப்படைத்தன்மை? ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சோடனே எக்ஸாமுடைய ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணணும். ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும்பொழுது ரிசல்ட் பப்ளிஷ் 5 மணிக்கு பண்ணுறீங்களா, 5:05க்கு எக்ஸாம் எழுதின எல்லாருடைய ஆன்சர் சீட், அது OMR நீங்கள் முறையில் எக்ஸாம் வச்சாலும் சரி, டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் வச்சாலும் சரி, ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு பேர் தான் வெளிப்படைத்தன்மை. இந்த எக்ஸாம் தானே தப்பாக நடந்திருக்குன்னு பிப்ரவரி 26 இதே Jaya Plus நம்ம விவாதம் பண்ணோம்.
சரி நடராஜ் சார், இப்போ இந்த குரூப் 2 குரூப் 3 அதாவது குரூப் 4 இதெல்லாம் வந்து போஸ்ட்லாம் 15 லட்சம் பேர் எழுதுகிறான். 5 லட்சம் பேர் இந்த 12/12/24 இந்த வருஷம் 12வது மாதம் இந்த வருஷம் தான் லாஸ்ட் டிசம்பரில் வெளியாயிருக்கு. அதில் மொத்த போஸ்ட்டு 2,02,327 போஸ்ட்டுக்கு தான் 5,81,305 பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு என்னென்னு தெரியல, என்ன எக்ஸாம் என்ன நரமுடனே தெரியல. அப்புறமா இன்னொரு இதில் போட்டிருக்காங்க 15.8 லட்சம் பேர் எக்ஸாம் எழுத போகிறான். ஐயா எவ்வளோ போஸ்ட்னு பார்த்தா வெறும் 6,244. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த 2025 பிப்ரவரியில் குரூப் 2 எக்ஸாமை அரசு அறிமுகம் செய்கிறது. இதில் சிபிடி மோடு கம்ப்யூட்டர், இன்னொன்று OMR. முதல்ல சிபிடின்னு அறிவிச்சிட்டு ரெண்டாவதுக்கு அரசு இல்லை இல்லை OMRங்க. நீங்கள் அந்த கோல்மால் நடக்கிறது என்ற சந்தேகத்தில் இதில் கோல்மால் நடப்பதற்கு வேலை இருக்கிறதா எனக்கு தெரியாமல் கேட்குறேன்.
இல்லை, அதாவது சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு நடத்தினாலும் இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா OMR சீட்டை சேட் பண்ணாலும் எப்படி பண்ணாலும் கோல்மால் நடத்துறதுக்கு TNPSC முடியும்.
அதான் இப்போ பெரிய பிரச்சனை.
கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்னா என்ன மீனிங்? 1 வீக்கில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிடலாம்.
எவ்வளோ ஏர்லியராக கொஞ்சம்
1 வீக்கில், ஒரு வாரத்தில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிடலாம். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கு ஒரு அர்த்தமே என்னென்னா ரிசல்ட் சீக்கிரம் பப்ளிஷ் பண்ணணும், அதுதான்.
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்துடும்.
ஆமாம், கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சொல்லி ஒரு எக்ஸாம் அக்டோபர் 14லேருந்து 28 வரைக்கும் நடத்துனாங்க. அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடத்துனாங்க. ஒரு பேப்பர் 3 மாதம் ஆக போது ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணலை. ஸோ இவங்க வந்து ரீசெண்டாக அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அதாவது நம்முடைய உதவி வழக்கறிஞர்கள், அவங்க எக்ஸாம் வந்து ஆன்லைன் எக்ஸாம் நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து நிறைய இடங்களில் சர்வர் வேலை செய்யலை. இப்போ நீங்கள் ஒரு பேங்க் எக்ஸாம் வந்து ஆன்லைன் எக்ஸாம் நடத்துகிறாங்க, கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து டிசிஎஸ்ட்டு கொடுப்பாங்க, சிடிஎஸ்ட்டு கொடுப்பாங்க, ஹெச்சிஎல் பெரிய பெரிய கம்பெனிஸ் கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப செக்யூர்டாக அந்த எக்ஸாம் நடக்கும். நம்ம கோவிலம்பாக்கம் அங்கே அந்த கேம்பஸ் தான் நடக்கும். நம்ம TNPSC என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லோக்கலில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜில் யாருமே சேராமல் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது வருமானம் வருமே அங்கே கொடுப்பாங்க. அங்கே சர்வரே ஒர்க் ஆகாது. இப்படி ஒர்க் ஆகாமல் போய் தான் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ கேன்சல் பண்ணிட்டாங்க. அது வெறும் 2000 200 போஸ்ட்டோ 300 போஸ்ட்டோ, அதையே இவங்களால் ஆன்லைன் நடத்த முடியல. 50,000 பேர் இல்லைன்னா ஒரு 30,000 பேர் எழுதக்கூடிய குரூப் 2 மெயின் எக்ஸாமினேஷன் நீங்கள் எப்படி ஆன்லைன் நடத்துவீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டதுனால,
அதாவது சர்வேர் அப்படி சோழி முடிஞ்சு போயிடும்.
ஆமாம்
எப்படி வேலை செய்யும்? 50,000 பேர் எழுதுனா
அப்படியே முடிஞ்சு. இவங்க வெப்சைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்.
அவ்வளோ டெக்னாலஜியாக வச்சுருக்காங்க.
ஸோ அதனால் அவங்க பின்வாங்கிட்டாங்க. நாங்கள் வந்து
ஸோ அதனால தான் அந்த ஓஎம்ஆருக்கு வந்துட்டாங்க.
மறுபடியும் ஓஎம்ஆர்லேயே நாங்கள் வந்து
எனக்கு என்ன டவுட்னா, ஓஎம்ஆருக்கு வந்தால் சரி, எனக்கு என்னென்னா டெக்னாலஜியை சிபிடியை விட ஓஎம்ஆரில் கோல்மால் பண்ணால் அதிக வாய்ப்பு இருக்காங்கிறத.
வாய்ப்பு இருக்குது. ஓஎம்ஆரில் வந்து வாய்ப்பு, அதாவது ஓஎம்ஆரில் கோல்மால் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSCக்கு சொல்லிக் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. 2019 அந்த குரூப் 4 எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் செட்டையே மாற்றி இந்த மேடம் சொன்னாங்கல்ல, சிவகங்கையிலேருந்து விக்கிரவாண்டி வரும்போது ஒன்று மாற்றுறாங்க சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் இவங்க பண்ணுவாங்க. பட் என்னன்னா இது வந்து மாணவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்வாதாரம். ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி போகிறதுக்கு உண்மையை சொல்லணும்னா இன்றைக்கி வந்து குறைஞ்சபட்சம் 3 வருஷம் ஆகுது மினிமம்.
அவள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படும்
இவங்க 3 வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸாமே நடத்துகிறாங்க. 2021 எக்ஸாம் பெருசாக நடக்கலை. 22 ஒரு 43 எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, 13 எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணாங்க. 23ல் 38 எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, 12 எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ரிசல்ட் நிறையா வரல. ஏன்னா அந்த 2 வருஷமும் சேர்மன் கிடையாது. TNPSCக்கு வந்து சேர்மன் இல்லாமல் இருந்துச்சு. சேர்மன் ரீசெண்டாக 2-3 மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு ரிட்டையர்ட் ஐஏஎஸ், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸ் அப்பாயின்ட் பண்ணிக்கிறார். அவர் வந்து கொஞ்சம் வேகமாக வேலை நடக்குது, நம்ம அதில் நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த வேகம் வந்து பத்தாது. உங்களை நம்பி இன்றைக்கு இந்த ஒரு 4 வருஷம் 5 வருஷத்தில் போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணுறது, அரசு தேர்வு ப்ரிப்பேர் பண்ண அவங்களுடைய மாணவர்களுடைய நம்பிக்கையே ஆளும் அரசாங்கம் இழந்து விட்டது என்பது 100க்கு 100% உண்மை. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பொது தமிழ் இல்லைன்னா பொது ஆங்கிலம் அப்படின்னு இருக்கும். நீங்கள் வந்து தமிழை நீங்கள் விருப்பப்படமாக எடுக்கலாம், ஆங்கிலத்தை விருப்பப்படமாக எடுக்கலாம். குரூப் 4 போன்ற தேர்வில் தமிழ் தான் விருப்ப பாடம், ஆங்கிலம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் பண்ணால் தமிழும் தெரிஞ்சுக்கணும், ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணும். ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா தமிழ் எழுத தெரியணும், ஆங்கிலத்தில் எழுத தெரியணும்.
அப்போந்தானே தெரியும்.
இவன் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ்ங்கிற பேப்பர் கிடையாது, ஏன்னா தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
சரி, அப்போ மெட்ரிக்கு படிக்கிறது நம்ம பிள்ளைகள்லாம் தமிழ்நாட்டு பிள்ளைகள் எப்படி எழுதும்?
இல்லை, தமிழ்நாட்டில் 1991லேயே இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வந்தாச்சு கவர்மெண்ட் ஸ்கூலில். ஸோ அந்த இதெல்லாம் இவங்களுக்கு இல்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஜெனரல் இங்கிலீஷ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஓட்டு வங்கி இவர்கள் இழந்து விட்டார்கள்.
சார் ஒரு கொஸ்டின் சார், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு புள்ள ஆங்கில மீடியத்தில் படிச்சிருக்கு, மகிழுந்துன்னு ஒரு வார்த்தையை போட்டு ஒரு கொஸ்டின் அடித்தா என்ன தெரியும்? அப்போ நீ ரெண்டுலேயே வச்சுக்க, தமிழ்லேயே வைங்க ஆங்கிலத்திலே வைங்க.
தமிழ்லேயே அப்படித்தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்துச்சு.
அப்போ எதுக்கு மாற்றினாங்க?
அதிமுக ஆட்சி காலம் வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இவங்க தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி, ஓகே, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க மெயின் எக்ஸாமினேஷன் எழுதுறோம்ல நம்ம டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் தமிழ் எழுதுனா மார்க் போடுறது கிடையாது, இங்கிலீஷ் எழுதுனா தான் மார்க் போடுறாங்க. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு ஓட்டையும் போயிருச்சு, ஆங்கில மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஓட்டும் போயிருச்சு. ஒட்டுமொத்தமாக போட்டித் தேர்வுகளுடைய ஓட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளும் அரசாங்கத்துக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது இதுவரைக்கும் 1% கூட அந்த மாணவர்கள் ரெடி இல்லை. உண்மையை சொல்லணும் அதுதான். இன்னும் ஒரு வருஷம் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எப்படி எந்த எக்ஸாமாக இருந்தாலும், சிபிடியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆஃப்லைனில் ஓஎம்ஆர் பேஸ் இருந்தாலும் சரி, ஊழல் நடைபெறாமல் இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு மாணவருடைய ஓட்டு இருக்குமே தவிர கிடையாது.
திரு நடராஜன்ட்ட ஒரு கேள்வி. நீங்கள் பயிற்சி கொடுக்கின்றீர்கள், மாணவர்கள் ஆயிரக்கணக்கில் வருகிறார்கள், ஒரு சென்டரில் நூற்றுக்கணக்கில். கிராமப்புறத்திலிருந்து கூட என்னுடைய பிள்ளைகள் படித்து நான் தான் கஞ்சிக்கு வழி இல்லாமல் காலையிலிருந்து 200 ரூபா 300 ரூபாய்க்கு வேலை பார்க்குறேன், என்னுடைய பிள்ளைகளாவது வராதுன்னு ஒரு ஏக்கத்தில் அனுப்புகிறாங்க. அந்த குழந்தைகள் வந்து ஹாஸ்டலில் தங்கி கேட்டிங்களா 3000 4000 ரூபாய்க்கு காலையிலேருந்து அதை சாப்பிட்டு வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு அநீதி நடக்கும்போது இதற்கு தீர்வு தான் என்ன? தீர்வு தான் என்னென்னா, இந்த TNPSC சொல்லி இவ்வளோ அக்கிரமம் நடக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு துறை சார்ந்த ஆளுமை, இதற்கு என்னதான் தீர்வு?
இதற்கு நீங்கள் வழக்கு போட்டாலும் வந்து 7 வருஷம் 8 வருஷம் வழக்கு நடக்கும். 2017 உள்ள வழக்கு இப்போ தான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு தீர்வு கிடையாது. இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதுதான் உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒருத்தர் உட்காந்துலாம் தப்பு பண்ணல. பெரிய பெரிய கோச்சிங் சென்டர் மாஃபியாக்கள் இருக்கிறாங்க, புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க, TNPSC ஆஃபீஸ்க்குள்ளே வேலை பார்க்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நெட்வொர்க், இது ஒரு செயின். பல வருடங்களுக்கு முன்னாடி எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு.
காயத்ரிமா வாரேன் இடையில
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கணும். 2001 83 பேர் குரூப் 1 அதிகாரிகள் தவறாக செலக்ட் ஆனாங்க. அவங்க மெயின் சான்சஸில் குளறுபடி பண்ணாங்க. அந்த கேஸ் 24 வரைக்கும் ஓடிச்சு. 25 வருஷமாக கேஸ் ஓடிச்சு. கடைசி என்ன பண்ணாங்க, வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் உச்சநீதிமன்றம் ஒருபடி மேலே போய் கருணை அடிப்படையில் அவர்கள் பணியில் தொடரலாம் அப்படிங்கிற ஒரு ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அடுத்தடுத்து வரவங்களுக்கு என்ன தோணும், என்ன வேணால் ஃப்ராட் பண்ணி வேலைக்கு போய்க்கலாம், கடைசி கருணை அடிப்படையில் பணியில் தொடரலாம்.
சார், இப்போ இத்தனை லட்சம் போஸ்ட் காலியாக இருக்குது, வெறும் 2000 3000 பண்ணுறாங்க. இதை விட அந்த துறையை இல்லாமல் ஆக்கிட்டான்னாங்க.
இல்லை, அது ரொம்ப நல்லது. இந்த துறையை பேசாமல்
ஏன்னா நான் அதாவது மக்கள், நான் பேசல, மக்களின் வெளிப்பாடு.
TNPSC கலைச்சிட்டு யூபிஎஸ்சியில் கொடுத்தா ஒழுங்காக எக்ஸாம் நடக்கும். யூபிஎஸ்சியில் வந்து அந்த ஆர்கனைசேஷனில் வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப் இருக்கிறாங்கல்ல, ஒன்ஸ் இன் 3 இயர்ஸ் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு டிபார்ட்மெண்ட் அனுப்பிடுவாங்க. யூபிஎஸ்சியில் இருக்க மாட்டாங்க. யூபிஎஸ்சி ஆர்கனைசேஷனில் 3 வருஷம் வேலை பார்க்குறாங்கன்னா அப்புறம் வந்து சென்ட்ரல் செக்ரட்டரியில் வேறு ஏதாவது போஸ்ட்டுக்கு அவங்க அனுப்பிடுவாங்க. நம்ம TNPSCயில் மட்டும்தான் 20 வருஷமாக 30 வருஷமாக இதே TNPSCயில் வேலை பார்த்து எப்படி ஊழல் பண்ணணும்னு கற்றுக்கிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. இதே முதல்ல மாற்றுவோம்.
பெரிய நடராஜ் சார்ட்ட ஒரு கேள்வி, இப்போ மற்ற எல்லாத்தையும் விட்டேன், நிறைவு கருத்தா பொது மக்களின் நலன் கருதி என்ன சொல்ல போறீங்க இந்த தலைப்பில்?
இப்போ இந்த அரசு பணி அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணுறோம். அதாவது ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ யூபிஎஸ்சி வந்து சிசாட், அதாவது சிவில் சர்வீஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க 2012 நினைக்கிறேன். பட் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் ஒரு 3 வருஷம் கழிச்சு சிலபஸ் மாற்ற போகிறோம், உன்னால் இந்த சிலபஸ்க்கு அடாப்ட் ஆகி ஃபிட் ஆகி இருக்க முடிஞ்சா நீ இல்லைன்னா வேறு வேலையை பார்த்துட்டு போகணும்னு சொல்லி யூபிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. பட் TNPSC 2 மாதங்களுக்கு ஒரு முறை, 3 மாதங்களுக்கு ஒரு முறை, 6 மாதங்களுக்கு ஒரு முறை சிலபஸை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, சேஞ்ச் பண்ணுறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 வருஷமாக ஒரு பையன் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறான். நடுவில் கொரோனா வந்துருச்சு. 2019 சூப்பர் சிலபஸ் இருந்துச்சு, 20ல் கொரோனா வந்துச்சு. கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, 22ல் மாற்றுறாங்க, 23, இப்போ 24 2 மாதம் முன்னாடி கூட சிலபஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. சிலபஸ் சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்த மாநிலம் என்று தமிழ்நாட்டை கூறிய நம்முடைய பாரதியார் அவர்களையே சிலபஸ் இருந்து தூக்கிட்டாங்க.
என்ன பாரதியார்?
கல்வி சிறந்த தமிழ்நாடு பாட்டு.
கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று பாடிய பாரதியார் அவர்களை இந்த கவிஞர்கள் அப்படிங்கிற ஒரு சாப்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து கவிஞர்கள் அப்படிங்கிற சாப்டர்லேருந்து பாரதியாரே சிலபஸ்லேருந்து TNPSC என்ன பண்ணிட்டாங்க, டெலீட் பண்ணிட்டாங்க. எதற்கு இந்த ஒன்று?
பாரதி ஒரு விஞ்ஞான கவிஞன்.
பாரதி ஒரு பார்ப்பனர்,
ஓ, அதனால இருக்குமோ?
அதனால தான் இருக்குது. நீங்க வேற எத்தனை கவிஞர்கள் நீங்க வந்து வச்சிருக்கிறீங்க, சிலபஸ் வச்சிருக்கிறீங்க, பாரதியாரை தூக்கணும்னு என்ன அவசியம்?
ஓ இப்படி
புது கவிதையின் முன்னோடி பாரதியார் என்று நம்ம எல்லாம் படிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது பாரதியாரே TNPSC சிலபஸ்ல இருந்து தூக்குறாங்க அப்படின்னா அந்த தைரியம் TNPSCக்கு எப்படி வருது? பாரதியார் மணிமண்டபம் கட்டுறாங்க தமிழக அரசாங்கம், அவருடைய பிறந்த நாளை மகாகவி நாள் என்று கொண்டாடுகிறோம் என்று முதல்வர் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது முதல்வர் பேச்சுக்கு அவமரியாதை செய்யும் விதமாக பாரதியார் அவர்களை பாரதியார் என்ற எழுத்தை அந்த பெயரை TNPSC சிலபஸில் தூக்குறதுக்கு எவ்வளவு தைரியம் TNPSCக்கு வந்தது?
அப்ப தமிழ்நாட்டில் விஷ விதைகள் உள்ள வந்துட்டு, தமிழ்நாட்டில் நார்த் இந்தியாவில் தான் இந்த மாதிரியாக மத பிரச்சாரம் அது இதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக உள்ள வந்து
அப்ப பாரதிக்கு பார்ப்பன அடையாளமா?
அவர் சாதியை கடந்தவர்.
அட,
ஜாதி மொழி கடந்தவர்.
ஜாதியை கடந்தவர்.
இது என்னையா கணக்கு? இது பெரிய ஷாக் நியூஸ்.